என்ன வரலையா நல்லா வந்தா ஹேப்பி பொங்கல் பாரதி வந்தாரு நான் அங்க அங்க கேமரா எல்லாம் இருக்கு பா கேமரா இந்த பக்கம் வந்தா ரிப்போர்ட்டர் பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் முக்கியமாக வந்து விவசாயிங்க வந்து இந்த நாட்டோட முதுகெலம்பு அவங்க சந்தோஷமா ஹாப்பியாக இருந்தாதான் எல்லாரும் ஹாப்பியாக இருப்பாங்க நன்றி வணக்கம் ஏப்ரல் ஏப்ரல் இருந்து ஸ்டார்ட் ஆகுங்க ஷூட்டிங் கமர்ஷியல் என்ன பீச்சராக இருக்கும் શું oh, ભલે